Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜாவின் பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லையில் மாவட்ட தலைவர் புல்லட் ராஜா, மாவட்ட செயலாளர் பரணி சந்துரு ஆகியோரின் ஏற்பாட்டில் வண்ணாரப்பேட்டையில் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜாவின் பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் சந்தோஷ், முத்துராஜ், ராஜா, வைரமுத்து, இளைஞர் அணியினர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜாவின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் ஆதரவற்றோருக்கு உணவு, பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணம் மற்றும் கல்வி உதவித்தொகை என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் திருநெல்வேலி மாவட்டம் எங்களுடைய மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா அண்ணன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் தமிழ்நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதி திருநெல்வேலி மாவட்டம். புதிதாக எனது தம்பி சந்துரு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ளார். அவர் தலைமையிலும் மற்றும் நான் திருநெல்வேலி மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றுள்ளேன். அதன் சிறப்பாக இன்று அண்ணன் பிறந்த நாள், பந்தல் ராஜா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று ஏழை மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது, இனிப்புகள் வழங்கப்பட்டது.
வெகு விமர்சையாக திருநெல்வேலி மாவட்டத்தில் அண்ணன் பந்தல் ராஜா பிறந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா அவர்களின் பிறந்தநாள் விழாவான இன்று தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியில் வெகு வெகு விமர்சனையாக பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் வண்ணாரப்பேட்டையில் இனிப்புகள் வழங்கியும், திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கியும், கல்வி உதவித்தொகையை வழங்கியும் இன்னைக்கு கொண்டாடப்படுகிறோம். இன்னைக்கு அனைத்து சமுதாய நண்பர்களின் ஆதரவோடு எனக்கு இன்னைக்கு நெல்லை மாவட்ட வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்த மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், இன்று நெல்லை மாவட்ட தலைவராக பதவியேற்கும் என் அன்பு அண்ணன் புல்லட் ராஜா அவர்களுக்கும் எங்களுடைய பணி சிறக்கவும், இன்னொன்று அண்ணனுடைய பணி சிறக்க வாழ்த்துகிறோம். பிறந்த இனத்தை மறக்காதே, மற்ற இனத்தை வெறுக்காதே என்கின்ற வாக்கியத்தின் அடிப்படையில் எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.